வீட்டில் வறுமை நீங்க வெள்ளிக்கிழமை வழிபாடு. வெள்ளிக்கிழமை மீனாட்சி அம்மனை நம்முடைய வீட்டிற்கு வரவேற்று வீட்டில் இருக்கும் வறுமையை விரட்டியடிக்க மீனாட்சி அம்மனை நினைத்து இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லி வெள்ளிக்கிழமை அன்று இந்த விளக்கை யாரெல்லாம் உங்கள் வீட்டில் ஏற்றி மீனாட்சி அம்மனை வீட்டுக்குள் அழைக்கிறீர்களோ அவர்கள் வீட்டில் எல்லாம் வறுமை என்னும் கஷ்டம் வீட்டை விட்டு உடனடியாக வெளியேறும். உங்களுடைய கஷ்டத்தை போக்க உங்கள் வீடு தேடி மீனாட்சி அம்மன் வர என்ன செய்யலாம் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். வறுமை நீங்க மீனாட்சி அம்மன் வழிபாடு. வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் இந்த விளக்கை வீட்டில் ஏற்றலாம். காலையில் செய்ய முடியாதவர்கள் வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் இந்த விளக்கை வீட்டில் ஏற்றி மீனாட்சி அம்மனை வழிபாடு செய்யலாம். ஒரு தாம்பூலத்தட்டில் வாசம் நிறைந்த தாளம்பூ குங்குமத்தில் வட்டம் போட்டுக்கொள்ளுங்கள். இந்த தாளம்பூ குங்குமத்திற்கு மீனாட்சி அம்மன் குங்குமம் என்று ஒரு பெயரும் உண்டு. இந்த குங்கும வட்டத்திற்கு நடுவில் ஒரு மண் அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபமேற்றி வைத்து கொள்ளுங்கள். வீட்டில் மீனாட்சி அம்மன் திருவுருவ படம் இருந்தால் ரொம்பவும் நல்லது. அந்த அம்பாளின் முன்பு இந்த விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு ஓம் க்ளீம் மீனாட்சி தாயே போற்றி ஓம் என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி வீட்டில் இருக்கும் வறுமை நீங்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இதை செய்வதால் உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். நீங்கள் மனம் விரும்பி மீனாட்சி தாயை அழைத்து அந்த தீபத்தில் அமர வைத்து விட்டால் மீனாட்சி அம்பாள் உங்கள் வீட்டை விட்டு எங்கும் செல்ல மாட்டார்கள். வழிபாட்டிற்கு உங்களால் முடிந்தால் நெய்வேத்தியமாக மீனாட்சி அம்மனுக்கு பிடித்த சர்க்கரை பொங்கல் செய்து வையுங்கள். வாசனை நிறைந்த தூபம் போடுங்கள். கற்பூர ஆரத்தி காண்பித்து வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்கள். தட்டில் இருக்கும் குங்குமத்தை சேகரித்து டப்பாவில் போட்டு வைத்து கொள்ளுங்கள். தினமும் வீட்டில் இருக்கும் பெண்கள் மீனாட்சி அம்மனின் பெயரை சொல்லி நெற்றியில் வைத்து கொள்ளுங்கள். மரகத கல்லால் செய்யப்பட்ட இந்த பச்சை நிற மீனாட்சி அம்மனை வழிபாடு செய்தால் வீட்டில் வறுமை இருக்காது. வீட்டில் இருப்பவர்களுக்கு வருமானம் பெருக வழி கிடைக்கும். வேலை வாய்ப்பில் சிறந்து விளங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். வீட்டில் பிள்ளைகளுடைய படிப்பு சிறப்பாக இருக்கும். பச்சை என்பது புதன் பகவானை குறிக்கக்கூடியது. கிரகங்களுக்கெல்லாம் முதன்மை தெய்வமாக விளங்கும் அம்பாளும் இந்த மீனாட்சி அம்மன் தான். இந்த மீனாட்சி தாயை வெள்ளிக்கிழமையில் வழிபட்டு வருபவர்களுக்கு உங்கள் குடும்பம் கோவிலாக மாறும். நரக வாழ்க்கை சொர்க்கமாக மாறும். திருப்பதிக்கு செல்ல எவ்வளவு முயற்சி செய்தும் போக முடியவில்லையா? சனிக்கிழமையன்று அதிகாலை எழுந்து வீட்டில் விளக்கேற்றி பெருமாளின் படத்திற்கு முன்பு ஓம் நமோ வெங்கடேசாய, ஓம் நமோ கோவிந்தாய, ஓம் நமோ நாராயணாய இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி துளசியால் அர்ச்சனை செய்தால் வெங்கடாச்சலபதி தனது கருணை மழை பொழிந்து உங்களுக்கு திருப்பதி செல்ல வழி ஏற்படுத்துவார்.